காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம் தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக புலவன் பாரதியின் பாஞ்சாலி சபதம் காவியத்தை நாம் தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம் பேசிக் கொண்டிருக்கிறோம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் துரியோதனனுக்கும் சகுனிக்கும் உட்பட்ட அவர்களினுடைய சிந்தனைக்கு மாறுபட முடியாமல் தவித்த திருதராஷ்டிரன் நிறைவாக துரியோதனனுடைய எண்ணத்தை ஏற்றுக்கொண்டு மண்டபத்தை அமைத்தான் என்ற செய்தியினை நேற்றைய தினம் பார்த்தோம் மயன் எழுப்பிய இந்திர பாண்டவர்கள் வேள்வி செய்து உருவாக்கிய அந்த மண்டபத்திற்கு இணையாக இங்கே ஒரு மண்டபத்தை திருதராஷ்டிரன் உருவாக்கினான் தன் மகன் தன் மைந்தன் துரியோதனுடைய எண்ணப்படியே பஞ்ச பாண்டவர்களை அழைக்க வேண்டும் சூதியிலே ஈடுபடுத்த வேண்டும் என்ற எண்ணத்திற்கு உட்பட்ட திருதராஷ்டிரன் வேறு வழியே இல்லாமல் உட்பட்ட திருதராஷ்டிரன் இப்பொழுது விதுரனை அழைக்கின்றான் மண்டபத்தை உருவாக்கியதற்கு பிறகு அந்த மண்டபத்தை பார்ப்பதற்காக கண்ணுறுவதற்காக விருந்தினர்களாக பாண்டவர்களை அழைப்பதற்காக விதுரனை அனுப்பி வைக்க முடிவு செய்த திருதராஷ்டிரன் இப்பொழுது விதுரனை அழைத்து பேசுகின்றான் தம்பி விதுரனே உரிய பரிசு பொருட்களை எடுத்துக்கொள் பஞ்சபாண்டவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பரிசு பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு நேரடியாக நீ பிரஸ்தம் செல்ல வேண்டும் இந்திரப்பிரஸ்தம் சென்று பஞ்ச பாண்டவர்களை விருந்தினர்களாக அழைக்க வேண்டும் நாம் எழுப்பியிருக்கிற மண்டபத்தை பார்வையிடுவதற்காக நான் அழைத்ததாக உன் தந்தை அழைத்ததாக உன் பெரிய தந்தை அழைத்ததாக அவர்களிடத்திலே சொல்லி எப்படி பஞ்சபாண்டவர்கள் எழுப்பிய மண்டபத்தை பார்ப்பதற்காக துரியோதனாதியார்கள் என்னுடைய மைந்தர்கள் நம்முடைய மைந்தர்கள் எப்படி விருந்தினர்களாக சென்றார்களோ அதைப்போல அவர்களை இங்கே நீ விருந்துக்கு அழைக்க வேண்டும் அவர்கள் வருவதோடு மட்டுமல்லாமல் பாஞ்சாலியையும் சேர்த்து அழைத்துக் கொள்ள நீ பணிக்க வேண்டும் நாடே பாராட்டுகிற மண்டபத்தை துரியோதனன் எழுப்பியிருக்கிறான் திருதராஷ்டிரனுடைய அனுமதியின் பேரிலே எழுப்ப பெற்றிருக்கிறது திருதராஷ்டிரன் மனமுவந்து உங்களை அழைத்திருக்கின்றார் மயன் மண்டபத்திற்கு இணையான மண்டபம் என்ற செய்தியை எல்லாம் அவர்களிடத்திலே நீ தெரிவித்து எப்படி இவர்கள் விருந்துக்கு சென்றார்களோ விருந்துக்கு சென்றவர்கள் மறு விருந்துக்கு அழைப்பது என்பது நமது பண்பாடு எனவே மறு விருந்து அழைப்பாக நீ இதை அவர்களிடத்திலே தெரிவிக்க வேண்டும் வயது முதிர்ந்த உன்னுடைய தந்தையே இந்த அழைப்பினை மன நெகிழ்ச்சியாலும் மகிழ்ச்சியாலும் அழைத்திருக்கிறார் என்ற செய்தியை நீ சொல்ல வேண்டும் அப்படி சொல்லுகிற பொழுது இடையிலே துரியோதனனுடைய தீய எண்ணத்தையும் அவர்கள் புரிந்து கொள்ளுகிற விதமாக இலைமறை காயாக நீ துரியோதனுடைய எண்ணத்தையும் வெளிப்படுத்த வேண்டும் மண்டபத்திற்கும் அழைக்க வேண்டும் துரியோதனுடைய தீய எண்ணம் அந்த சூதாட்ட எண்ணம் அவற்றையும் அவர்கள் புரிந்து கொள்ளுகிற விதமாக நாசூக்காக இலைமறை காயாக துரியோகனுடைய தீய எண்ணத்தையும் அவர்கள் புரிந்து கொள்ளும் விதமாக நீ சொல்ல வேண்டும் இங்கே மகாகவி பாரதி திருதராஷ்டிரனை எப்படி படைத்திருக்கின்றார் துரியோதனனுடைய எண்ணத்திற்கு தட்டுப்பட அதாவது மறுக்க முடியாத திருதராஷ்டிரன் அதே நேரத்தில் இது தவறுதான் என்று உணர்ந்த திருதராஷ்டிரன் துரியோதனுடைய எண்ணத்தையும் வெளிப்படுத்த வேண்டும் என்பது திருதராஷ்டிரனுடைய எண்ணமாக இருக்கிறது அப்படி சொன்னவுடன் விதுரன் பதறுகின்றான் இதை மறுக்கவே முடியாதா இதை தடுக்க முடியாதா அவர்கள் வருகிற வரவை தடுக்க முடியாதா அப்படி வந்தாலுமே சூதாட்டத்தை நிறுத்த முடியாதா ஐயையோ போச்சுது போச்சுது பாரத தேசம் போச்சுது என்று பதர்கின்றான் வேதங்கள் முடிவுக்கு வரப்போகின்றன வேதங்கள் சொல்லி வைத்த அறநெறிகள் எல்லாம் பாடாக்கப்படப் போகின்றனவே சிதறப்போகின்றனவே பதறப்போகின்றனவே பாரத நாட்டிற்கு ஒரு பங்கம் வரப்போகிறதே விளையப் போகிறதே என்று பதறுகின்றான் அந்த பதறுகிற பதறலை மகாகவி பாரதியும் பதறி இங்கே நமக்கு கவிதையாக தந்திருக்கின்றார் விதிரனுடைய பதறலையும் கதறையும் சொல்லாக வடித்து தந்த பாரதியும் இங்கே பதறுகின்றார் கதறுகின்றார் எப்படி கவிதையிலே சொல்லுகின்றார் பேச்சின் இடையில் பேச்சின் இடையில் சகுனி சொல் கேட்டே கருத்தினில் கொண்ட தீச்செயல் எகுது என்றதையும் குறிப்பால் செப்பிடுவாய் என மன்னவன் கூற போச்சுது போச்சுது பாரத நாடு போச்சுது நல்லறம் போச்சுது வேதம் ஆச்சரிய கொடுங்கோலங்கள் காண்போம் ஐய இதனை தடுத்தல் அரிதோ என்று மிதுரன் பதறுகிற பதறலை பாரதி நமக்கு மிகச்சிறந்த கவிதையாக இங்கே தருகின்றார் பேச்சின் இடையிலே நீ அவர்களை மண்டபம் காண அழைப்பதோடு நிறுத்திவிடாதே அவர்கள் இங்கே விருந்தினராக வருகின்றார்கள் நாம் அழைக்கின்றோம் என்ற செய்தியோடு நான் பேய் போல ஒரு பிள்ளையை பெற்றிருக்கின்றேனே விதரா தம்பி விதரா வேதனையாக இருக்கிறார் திருதராஷ்டிரன் இங்கே இவ்வளவு நேரம் பல பாடல்களிலே கள்ளச் சகுனி என்றும் அறிவு ஈன சகுனி என்றும் கெட்ட சகுனி என்றும் பிள்ளையின் நாசம் புரிய ஒரு பேயன வந்த சகுனி என்றும் பலவாறு திட்டிய வயது கொண்டிருந்த திருதராஷ்டிரன் இங்கே தன் மைந்தனையே பேயனும் புள்ளை என்று சொல்லுகிற நிலைக்கு திருதராஷ்டிரன் தள்ளப்பட்ட நிலையை பாரதி வெளிப்படுத்துகின்றார் பேச்சின் இடையில் சகுனி சொல் கேட்டே சகுனி பேய் என்று சொன்னால் சகுனியோடு சேர்ந்திருக்கிற துரியோகனும் பேய்தானே அந்த முடிவிற்கு வந்த திருதராஷ்டிரன் இங்கே சொல்லுகின்றார் பேச்சின் இடையிலே சகுனி சொல் கேட்ட கேட்டே பேயினும் பிள்ளை கருத்தினில் கொண்ட தீச்செயல் இது என்றதையும் குறிப்பாள் இந்த அழைப்பு எதற்கான அழைப்பு சூதாட்டத்திலே உங்கள் பொருள்களை கவர்வதற்கும் கொள்ளையிடுவதற்கும் அநியாயமாக அநீதியாக உங்கள் செல்வத்தை பறிப்பதற்கும் நடத்துகிற ஒரு மிகப்பெரிய சூதாட்ட உத்தி என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ளுகிற விதமாக நீ காதிலே இலைமறை காயாக போட்டுவை மேலும் சொல்லுகின்றான் திருதராசிரன் தீச்செயல் செயல் இகுது என்றதையும் குறிப்பால் செப்பிடுவாய் இது ஒரு திருதராசிரன் தன் தம்பி விதிரனிடம் சொல்லுகின்ற ஆணையாகத்தான் இருக்கிறார் இதை கேட்ட தான் மிகப்பெரிய அளவிலே வருத்தமுற்று கதறுகின்றான் போச்சுது போச்சுது பாரத நாடு ஐயோ பாரத தேசம் நாசமாக போகிறதே கெட்டு அழியப் போகிறதே துரியோதனுடைய செயலால் இந்த தேசம் அழியும் என்று ஏற்கனவே நான் சொன்னதைப் போலவே நடந்து கொண்டிருக்கிறது போச்சுது போச்சுது பாரத நாடு நல்ல நல்லறம் ஆகா சான்றோர்கள் அறிஞர்கள் முன்னோர்கள் காத்து வைத்த அறமெல்லாம் போச்சுது அறமெல்லாம் அழிந்து போகப் போகிறதே இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அழிந்து போக போகிறது என்று சொல்லவில்லை போச்சது போயிடுச்சு நீ வேற வழியே இல்லை மீன்றதுக்கு வழியே இல்லை என்று சொல்வதை போலன் நெஞ்ச பதறலை வெளிப்படுத்துகின்றான் போச்சுது போச்சுது பாரத நாடு போச்சு நல்லறம் போச்சது வேதம் ஆச்சரியப்படும் கொடுங்கோலங்கள் காண்போம் இனி நாம் காணப்போவது ஆச்சரியப்படுகிற அல்லன் படுகிற அலங்கோலங்களையும் அவமானங்களையும் நாம் சந்திக்க இருக்கிறோம் ஐய இதனை தடுத்தல் அரிதோ அண்ணா ஐயா அண்ணா இதை தடுப்பது அரிதான செயலா தடுத்து நிறுத்த முடியாதா நிறுத்துவதற்கான வாய்ப்பே இல்லையா இதுதான் இறுதி முடிவா என்றெல்லாம் புதிரன் பதறிய பதறலை பதறிய சிந்தனையோடு பாரதியும் இங்கே தந்திருக்கின்றார் மேலும் காவியத்தினுடைய போக்கினை நாளையிலிருந்து காண்போமா நன்றி வணக்கம் பேராசிரியர் வாகை கண்ணதாசன்